அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நமக்கு பிப்ரவரி மாதத்தின் இருபத்தி ஆறாம் தேதி, மாசி மாதத்தின் பதினான்காம் தேதி புதன்கிழமைங்க. இந்த நாளில் நமக்கு வருடத்தில் ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய மகா சிவராத்திரி விழாவானது இருக்குது. இந்த நாளில் நம்ம சிவபெருமானிடம் என்ன கேட்குறோமோ அது கட்டாயம் வந்து கிடைத்தே தீரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் தீராத கஷ்டங்களும் துன்பங்களும் நிறைய வந்து அனுபவிச்சுட்டு வருவாங்க. நமக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரியெல்லாம் நடக்குது, ஜான் ஏறுனா மொளை சறுக்குது, எந்த ஒரு நல்லதுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி நொந்துக்குவாங்க. அந்த மாதிரி இருக்கவங்கெல்லாம் இந்த நாளில் சிவபெருமான் கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்கிறதும் நல்ல பலனை கொடுக்கும். அதே சமயத்தில் நீங்கள் கோவில் வந்து தூரமாக இருக்குது, போக முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கீங்க அப்படிங்கும்போது வீட்டிலேயே சிவபெருமானுடைய லிங்க சொரூபம் வச்சுருந்தீங்கனாலும் சரி, படம் வச்சுருந்தீங்கனாலும் சரி, ஒரே ஒரு வில்வ இலையாவது நீங்கள் வச்சு வழிபாடு செய்யும்போது நிச்சயம் அது எப்பேற்பட்ட கோரிக்கையாக இருந்தாலும் நடந்தே தீரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதாவது விதியால் இதெல்லாம் நடக்கவே நடக்காது அப்படின்னு இருக்கிற விஷயம் கூட நடந்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த நாளாக இது இருக்கிறதுனால தான் இந்த நாளில் குளிக்கக்கூடிய தண்ணீரில் ஒரு பொருள் வந்து சேர்த்து குளிக்க சொல்லியிருந்தேன். அந்த ஒரு குளியல் முறை ஆயிரம் பிரச்சனைகளை தீர்க்கும்னு சொல்லி ஒரு பதிவு வந்து போட்டிருந்தேன். நீங்கள் ஏற்கனவே குளிச்சிருந்தாலும் இப்போ அந்த வீடியோவுடைய லிங்க் வந்து இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். பார்த்துட்டு அதில் சொல்லியிருக்கிற மாதிரி இரவுக்குள்ளாரையாவது நீங்கள் வீட்டில் இருந்தாலும் சரி, இல்லை கோவிலுக்கு போகிற மாதிரி இருந்தாலும் சரி குளிச்சுக்கோங்க. அற்புதமான மாற்றங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையில் நடைபெறும். அதே போல் ஐந்து மிளகு வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். அது பார்த்திங்கன்னா அற்புதமான பலன்களை உங்களுக்கு தரக்கூடியது அப்படின்னே சொல்லலாம். செய்யறதுக்கும் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும். அதே சமயத்தில் அதிக பலன்களை தரக்கூடியதாகவும் இருக்கும். அதனுடைய லிங்கையும் நான் கொடுக்குறேன். இவை தவிர இன்றைக்கி உள்ளங்கையில் ஒரு பொருளை மட்டும் வச்சுட்டு கேட்பதன் மூலமாகவே நம்மளுடைய விருப்பங்கள் யாவும் நிறைவேறும் என்பது குறித்து ஒரு தனி பதிவு போட்டிருக்கேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கிராம்பை வச்சு ஒரு பரிகாரம் வந்து போட்டிருந்தேன். இந்த நாளானது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாளாக இருக்கிறதுனால தான் இவ்வளவு பரிகாரங்கள் வந்து நான் தொடர்ந்து போட்டுட்ருக்கிறேங்க. இதில் எது வந்து உங்களுக்கு செய்வதற்கு வாய்ப்பாக மீதோ அதில் ஏதாவது ஒன்றையாவது நீங்கள் செஞ்சு பலனடையுங்க. சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இது பார்த்திங்கன்னா நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய தரித்திர நிலையெல்லாம் நீங்கி, பண வரவில் இருக்கக்கூடிய தடைகளெல்லாம் நீங்கி, இந்த பிரபஞ்சத்தில் எங்கிருந்தெல்லாம் நமக்கு பணம் வரணும்னு இருக்குதோ அங்கிருந்தெல்லாம் பணம் வருவதற்கான, குறிப்பாக சொல்லணும்னா செல்வ செழிப்பு அதிகரிக்கிறதுக்காக மட்டுமே இந்த பரிகாரத்தை வந்து நம்ம செய்ய போகிறோம் அப்படின்னே சொல்லலாம். யாருடைய வாழ்க்கையிலையெல்லாம் பண கஷ்டம் இருக்குதோ, பணம் வந்து கையில் தங்க மாட்டேங்குது, சேரவே மாட்டேங்குது, எப்போ பார்த்தாலும் ஒரு வறுமையாகவே இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் இன்றைய நாளில் இந்த பரிகாரத்தை மட்டும் நீங்கள் செஞ்சீங்க அப்படிங்கும்போது அளவில்லாத பணம் சேரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இது செய்யறதுக்கு ஏதாவது ரூல்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தீங்க அப்படிங்கும்போது பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு சிவபெருமானை மனதார வேண்டிக்கிட்டு இந்த பரிகாரம் எங்களுக்கு கை கொடுக்கணும்னு சொல்லிட்டு தாராளமாக நீங்கள் இதை செய்யலாம். ஒருவேளை பீரியட்ஸ் டைமில் இருக்கிறீங்க அப்படிங்கும்போது ஹாலில் உட்காந்துட்டு இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ராகு காலம் யமகண்டம் அப்படிங்கிறது கூட பார்க்க தேவையில்லை. இல்லை எங்களுக்கு ஒரு சரியான நேரம் சொல்லுங்கள், நல்ல நேரத்தில் தான் நாங்கள் செய்வோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து இன்று இரவு எட்டு டு ஒன்பது நம்மளுக்கு புதன் ஹோரை வருது, அந்த நேரத்தில் செய்யலாம். இல்லைன்னா மாலை ஐந்து மணியிலிருந்து இரவு எட்டு மணிக்கு இடையே உள்ள நேரம் வந்து குபேர நேரம்னு சொல்லுவோம், அந்த நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இல்லை இன்றைக்கி இரவெல்லாம் நாங்கள் கண் விழிச்சிட்டு வீட்டில் வந்து பூஜை செய்வோம் அப்படின்னீங்கன்னா நீங்கள் அந்த பூஜை செய்யக்கூடிய நேரம் எதுவாக இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். இவை தாண்டி நமக்கு இன்று இரவு பத்து மணி ஐம்பத்தி நாலு நிமிடங்கள்ல இருந்து பன்னிரெண்டு மணி இருபத்தி நாலு நிமிடங்கள் வரைக்கும் மொத்தம் ஒன்றரை மணி நேரம் லிங்கோத்பவ காலம் வந்து இருக்குது. அந்த நேரத்தில் நம்ம என்ன கேட்டாலும் வந்து கிடைக்கும். அது குறித்தும் ஒரு தனிப்பதிவு வந்து போட்டிருப்பேன், அதை இங்கே பாருங்கள். அந்த நேரத்தில் கூட நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். சரி, இப்போ இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முடிஞ்ச அளவுக்கு ஒரு கண்ணாடி டம்ளரோ பவுலோ வந்து எடுத்துக்கிறது சிறப்பு. ஏன்னா இந்த கண்ணாடிக்கு வந்து பிரதிபலிக்கிற தன்மை வந்து உண்டு. கண்ணாடி இல்லைன்னா பீங்கான் வந்து எடுத்துக்கோங்க, இல்லைன்னா மண் டம்ளர் ஏதாவது வச்சுருந்தீங்க அப்படிங்கும்போது அதை எடுத்துக்கோங்க. இது எதுவுமே இல்லை அப்படின்னா நீங்கள் சில்வர் வந்து பயன்படுத்திக்கோங்க. ஆனால் பிளாஸ்டிக் வந்து பயன்படுத்தாதீங்க. நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு சுத்தமான தண்ணீர் வந்து நீங்கள் பிடிச்சு வச்சுக்கோங்க. பைப்பில் வர தண்ணீரை பிடிச்சிங்கனாலும் சரி. அடுத்ததாக நமக்கு வந்து ஒரு பேஸ்ட் வந்து ரெடி பண்ண வேண்டி இருக்குது. அது என்ன பேஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் பேஸ்ட்டு தான். இதுக்கு வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள் வந்து எடுத்துக்கோங்க. இது கஸ்தூரி மஞ்சளாக இருக்கிறது சிறப்பு. கஸ்தூரி மஞ்சள் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் சாதாரணமாக பூஜை அறையில் பயன்படுத்துகிற மஞ்சள் தூளே வந்து எடுத்துக்கலாம். இது கூட ஏதாவது ஒரு வாசனை பொருள் வந்து நம்ம சேர்த்தணும். அது வந்து ஏலக்காய் பொடியோ அல்லது ஜவ்வாதோ பச்சை கற்பூரமோ இந்த மூணில் ஏதாவது ஒன்று வந்துட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. அடுத்தது வீட்டில் ரோஸ் வாட்டர் இருக்குது, அதாவது பன்னீர் இருக்குது அப்படிங்கும்போது அதை வந்துட்டு நீங்கள் எடுத்து இது கூட கொஞ்சமாக வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப வந்து தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி பார்த்து நீங்கள் ஒரு கலவை மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. எங்கள் வீட்டில் ரோஸ் வாட்டர் இல்லையே அப்படிங்கிறவங்க பால் அல்லது தண்ணீர் இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று வந்துட்டு நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நீங்கள் இதை ஒரு பேஸ்ட் மாதிரி பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு இலை வந்து தேவைப்படுது. இந்த இலையானது சிவபெருமானுக்கு ரொம்ப ரொம்ப பிரியமான உகந்த இலை அப்படின்னு வந்து சொல்லலாம். அது என்ன இலை அப்படின்னு பார்த்திங்கன்னா வில்வ இலை தான். நிறைய மருத்துவ குணமும் உடையது, மகத்துவமான குணமும் உடையதுன்னு பார்க்கும்போது இந்த வில்வ இலையை வந்து சொல்லலாம். மேலும் மகாலட்சுமி தாயாரானவங்க வாசம் செய்யக்கூடிய இடம்னு பார்க்கும்போது இந்த வில்வ மரத்தை வந்து சொல்லலாம். இதிலிருந்து ஒரு இலை தான் நமக்கு தேவைப்படுது. இன்றைக்கி மகா சிவராத்திரியாக இருக்கிறதுனால நிறைய கோவில்களில் வந்துட்டு இந்த வில்வ இலை வந்து விற்றுட்ருப்பாங்க. நீங்கள் அங்கேருந்து கூட ஒன்று வாங்கிட்டு அந்த இலையை கூட இந்த பரிகாரத்துக்கு வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஒன்றே ஒன்று கிடச்சிச்சு அப்படின்னா கூட போதும். உங்களுக்கு நிறைய கிடச்சிச்சின்னா வீட்டில் இருக்கிற சிவபெருமான் படத்துக்கு கூட நீங்கள் அதைய சூட்டலாம். இப்போ இந்த வில்வ இலையை சுத்தமான தண்ணியில் வந்துட்டு நல்லா கழுவி ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிக்கோங்க. அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சொட்டு தேன் வந்து தேவைப்படுது. இந்த தேனுங்கிறதும் மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப ரொம்ப பிரியமான ஒரு பொருளாக தான் பார்க்கப்படுது. அடுத்து நமக்கு தேவைப்படுறது ஏதாவது ஒரு சில்லறை காசு வந்து தேவைப்படுது. ஒரு ரூபாவோ அஞ்சு ரூபாவோ ஏதாவது ஒரு நாணயத்தை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இதையும் நீங்கள் தண்ணீரில் வந்து கழுவிக்கோங்க. இப்போ நான் சொன்ன இந்த பொருளையெல்லாம் எடுத்துகிட்டு உங்கள் வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துட்டு இப்போ இந்த தண்ணீருக்குள்ளே நான் சொல்கிற மாதிரி வந்துட்டு நீங்கள் பண்ணணும். முதல்ல இந்த காசு இருக்குது இல்லையா, இந்த காசை வந்துட்டு நீங்கள் போடுங்க. போட்டுட்டு இதுக்குள்ளே ஒரு ரெண்டு மூணு சொட்டு தேன் வந்து விடுங்க. இப்போ இந்த வீடியோ பார்க்கும் சமயத்தில் எங்கள் வீட்டில் தேன் இல்லையே, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா பரவாயில்ல விட்டுருங்க. பால் இருந்துச்சு அப்படின்னா பால் கூட நீங்கள் வந்துட்டு விடலாம், அதில் எந்த தவறுமே கிடையாது. பாலும் இல்லை அப்படின்னா பரவாயில்ல விட்டுருங்க. இப்போ காசு வந்து இதில் போட்டிங்க இல்லையா, அடுத்தது நம்ம ஒரு மஞ்சள் பேஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சோம் பாருங்கள். இதை வந்து நம்ம பயன்படுத்தி இந்த இலையில வந்து ஒரு வார்த்தையை வந்து எழுத போகிறோம். இது எழுதுறதுக்கு நம்மளுக்கு ஊதுபத்தி குச்சியோ தீக்குச்சியோ இல்லை மாதுளம் பழத்தோட குச்சியோ இது மாதிரி ஏதாவது ஒன்று இருந்துச்சு அப்படின்னா பரவாயில்ல, அது வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கிட்டு இப்போ ஸ்க்ரீனில் காட்டுற பாருங்கள், இதை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. நமசி வசி, நமசி வசி, நமசி வசி. இது வந்து பண வசியத்தை தரக்கூடிய சிவபெருமானுடைய நாமம்னு சொல்லலாம், மந்திரம்னு சொல்லலாம். இதை வந்துட்டு நீங்கள் அந்த இலையில வந்துட்டு இந்த பேஸ்ட்டால் எழுதுங்க. இப்படி எழுதும்போது தெளிவாக தெரியாது தான், இருந்தாலும் அதை பற்றியெல்லாம் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஜஸ்ட்டு வந்து நீங்கள் எழுதுனீங்க அப்படின்னாவே போதும். இப்போ எழுதி முடித்த கையோட இந்த இலையை உங்களுடைய உள்ளங்கையில் வச்சு மனதார சிவபெருமானை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எங்களுக்கு நல்ல ஒரு ஐஸ்வர்யத்தை கொடுங்கன்னு சொல்லி வேண்டிக்கோங்க. அதன் பிறகு இந்த இலையை அந்த தண்ணீருக்குள்ளே வந்துட்டு நீங்கள் போட்டுருங்க. இப்படி தண்ணீருக்குள்ளே போட்டு உடனேயுமே நம்ம அந்த எழுதுனோம் இல்லையா, அதெல்லாம் வந்து தண்ணீரோட தண்ணீராக வந்து கலந்துரும். இது வந்து அப்படியே ஒரு இடத்துல நீங்கள் பத்திரமா வச்சிடணும். இப்போ பூஜை அறைக்கு போகிறவங்களா இருந்தீங்கன்னா பூஜை ரூமில் கொண்டு போயிட்டு இதை நீங்கள் வச்சுருங்க. மூடி வைக்கிறது மூடி வைக்காதது இதெல்லாம் உங்களுடைய விருப்பம். நீங்கள் இதை அப்படியே ஜஸ்ட்டு வந்து வச்சுருங்க. பூஜை அறைக்கு செல்ல முடியாதவங்க வடகிழக்கு மூலையில் வைங்க, அதாவது நார்த் ஈஸ்ட் கார்னரில் வந்து வச்சுருங்க. இது ஒரு நாள் முழுக்க அப்படியே இருக்கட்டும். மறுநாள் காலையில், அதாவது நாளை காலையில் எழுந்ததுக்கப்புறமா நீங்கள் குளித்து முடித்த பிறகு இந்த டம்ளரை வந்து எடுத்துக்கோங்க. இதில் உள்ள அந்த வில்வ இலையை பயன்படுத்தி இந்த தண்ணீரை நிலைவாசலில் தொடங்கி வீட்டினுடைய எல்லா மூலை முடுக்குகள்லையும் வந்துட்டு நீங்கள் தெளித்து விடுங்க. ஒரு ரூம் கூட விடாதீங்க. பாத்ரூமும் சேர்த்து எல்லா ரூமுக்குமே வந்துட்டு நீங்கள் தெளித்து விடுங்க. மீதி இருக்கிற இந்த தண்ணீரை உங்கள் மேலேயும் உங்கள் கணவர் மேலேயும் குழந்தைங்க மேலேயும் வந்துட்டு நீங்கள் தெளிச்சுக்கோங்க. அப்பவும் மீதி இருக்குது அப்படிங்கும்போது வீட்டில் இருக்கக்கூடிய இந்த செடி கொடி அடியில் வந்துட்டு ஊற்றி விட்டுருங்க. இதில் நம்ம ஒரு ரூபாய் நாணயத்தை வந்து போட்டிருந்தோம் இல்லையா, அந்த நாணயத்தை மட்டும் நீங்கள் எடுத்து பர்ஸில் வச்சுக்கோங்க. அதே சமயத்தில் இந்த வில்வ இலை இருக்குது பாருங்கள், இதையும் வந்து உங்களுடைய பணம் வைக்கக்கூடிய பெட்டியில் வந்துட்டு வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு மாதம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். ஒரு மாதம் கழித்து இந்த இலையை வந்துட்டு நீங்கள் கால்படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரம், ஆனால் அதிகப்படியான பலன் தரக்கூடியது. மறக்காமல் இந்த நாளில் செஞ்சு பலனடையுங்க.
வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.